அன்பிற்கினிய ஆசிரியர் தொலைமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 4 அற இலக்கியம் தகவல் பகுதியில் இன்னா 40 குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். இன்னா 40. இன்னா 40 உருவம் அப்படின்னு பார்க்குறப்போ ஆசிரியர் கபிலர். காலம் கிபி 50 முதல் 125 வரை என நாமு வேங்கடசாமி நாட்டார் கூறுகின்றார். முதல் நூற்றாண்டு கூட கிடையாது பாருங்களேன், கிபி 50லிருந்து 125 வரை அப்படிங்கிற. பாடல்கள் அப்படிங்கிறப்போ 40 வெண்பாக்கள், கூடுதலாக ஒரு வெண்பா, கடவுள் வாழ்த்தாக இருக்கலாம். பாவகை அப்படின்னு பார்க்குறப்போ வெண்பா தான். 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே, நீதி நூல்கள் எல்லாமே வெண்பா தான். பெயர் காரணம் இன்னா. இன்னா என்பது துன்பம் உடையன. இன்னது இன்னது இன்னா என 40 பாடல்களில் கூறுவதால் இன்னா 40 எனப்படுகிறது. எதெல்லாம் தீமை, எதெல்லாம் துன்பம் தரக்கூடியது அப்படிங்கிறத 40 பாடல்கள்ல கபிலர் விளக்குறார். இன்னா 40 உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்குறப்போ முதற் பாடல் கடவுள் வாழ்த்தாக கபிலர் அமைத்துள்ளார். அதனால தான் அந்த 40 கூட்டல் 1ன்னு பார்த்தோம். இதில் சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் 4 கடவுளரையும் வணங்காமை இன்னா என கடவுள் வாழ்த்தில் குறித்துள்ளார். அப்ப இதெல்லாம் துன்பம் வருமா? சிவனை, பலராமனை, திருமாலை, முருகனை, இந்த 4 கடவுளையும் வணங்காமல் இருப்பது துன்பம் தரக்கூடியது. அதனால இந்த கடவுள்கள் வழிபட வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்லி கடவுள் வாழ்த்துல சொல்றாரு. ஆற்றல் இல்லாதான் பிடித்த படை இன்னா, நாற்றமில்லாத மலரின் அழகு இன்னா, தேற்றமில்லாதான் துணிவு இன்னா, ஆங்கு இன்னா மாற்றம் அறியான் உரை என்பது இன்னாதவற்றை கூறும் ஒரு பாடல். எதெல்லாம் இனிமை இல்லாதது, எதெல்லாம் துன்பம் தரக்கூடியது. ஆற்றல் இல்லாதவனோட படை, நாற்றம் இல்லாத மலரோட அழகு, தேற்றம் துணிவு, வலிமை இல்லாதவனோட துணிவு, இது எல்லாமே இன்னாதது அப்படிங்கிறாங்க. மேலும் சொல்றாங்க பாருங்க, ஆங்கு இன்னா மந்திரம் வாயா விடின் பார்ப்பாரில் கோழியும் நாயும் புகழ் இன்னா, மணியிலா குஞ்சரம் வேந்து ஊர்தல் இன்னா, புல்லார் புரவி மணியின்றி ஊர்வு இன்னா, நெடுமரம் நீள்கோட்டு உயர்பாய்தல் இன்னா என்னும் கருத்துக்கள் பல நூல் முழுக்க சிறந்து விளங்குகின்றன. 40 பாடல்களில் இன்னாதவற்றை விளக்குறார் கபிலர். இன்னா 40 மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்போ வாழ்வியலுள் காணப்படும் துன்பங்களின் மூலங்கள் இவை இவை என கண்டு அவற்றை தொகுத்து கூறியிருக்கும் புது மரபு தமிழ் இலக்கியத்தின் புது வரவுங்கிறாங்க. அதற்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு நூல் படைக்கப்படலை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த வாழ்க்கையில எதெல்லாம் துன்பத்துக்கான காரணமாயிருக்கு அது எல்லாத்தையும் ஒரு தொகுத்து ஒரு நூலா சொன்ன மரபு அப்படிங்கிறது இங்க இருந்து தான் தொடங்குது. இன்னாதவற்றை கூறும் 40 பாடல்களுக்கான கடவுள் வாழ்த்திலும் முக்கன் பகவன் அடித்தொழாதார்க்கு இன்னா பொற்பனை வெள்ளையை உள்ளாது ஒழுகின் இன்னா என்னும் பாங்கில் இன்னாதவற்றை கூறும் இயைபு ஒழுங்கு சிறப்பான ஒன்று. கடவுள் வாழ்த்திலே தொடங்கிறார் எதெல்லாம் துன்பம் தரும்னு. கபிலரின் சமய புதுமை சீர்மிக்கது. ஏன்னா சிவபெருமானை பத்தி மட்டும் பாடல, திருமால் பத்தி பாடுறார், பலராமன் பத்தி பாடுறார். அப்ப சமயப்பொறை மிக்கவர் கபிலர் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது.
சிவன், பலராமன், திருமால், முருகன் என பல கடவுளரையும் புதுமை நோக்கில் கூறும் கபிலர் விநாயகரை கூறவில்லை. இதிலிருந்து பழந்தமிழர் வழிபாட்டில் விநாயகர் வழக்கம் இல்லை என்பதை தெரியலாம். ஏன்னா விநாயகர் வழக்கம் 700 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. அதனால இது வந்து காலம் அப்படின்னு பார்க்க கிபி 50 முதல் 125ன்ட்டாங்க. இப்போ இங்க விநாயகர் வழிபாடு தமிழ்நாட்டில் அந்த காலகட்டத்தில் இல்லை. அதனால விநாயகர் வழிபாடு பத்தி பேசல. இப்போ இதன் மூலமாக இன்னா நாற்பதின் காலமும் நமக்கு தெரிய வருது. முதல் வரியின் நான்காம் சீர் இன்னா அப்படின்னு வரும். இரண்டாம் வரியின் நான்காம் சீர் இன்னான்னு வரும். மூன்றாம் வரியின் மூன்றாம் சீர் இன்னான்னு வரும். மூன்றாம் வரியின் நான்காம் சீர் ஆங்கு இன்னா எனவும் 41 பாடல்களில் வருவது அம்மை என்னும் வனப்பை சேர்ந்தது. நம்ம ஏற்கனவே நாலடியார் பார்த்தப்போ பார்த்தோம், 4 அடிகளால் ஆன நூலுக்கு தொல்காப்பியர் கூறிய வனப்புல அம்மை பொருந்தும் அப்படின்னு. அந்த வகையில இன்னா நாற்பதும் 4 வரிகளால் அமைஞ்சதுனால அம்மை அப்படிங்கிற வனப்பு கூறியது. இதுல முதல் வரியோட நான்காம் சீர், நான்காம் சீர்னா இறுதி சீர் இன்னான்னு வருது. இரண்டாம் வரியோட நான்காவது சீரும், அதே மாதிரி மூன்றாம் வரியோட மூன்றாவது சீர் இன்னான்னு வருது. மூன்றாம் வரியோட நான்காவது சீர் ஆங்கு இன்னான்னு வந்து கடைசி சீர் வெண்பாவாக முடியும். இன்னா 40. அடுத்த இலக்கிய வரலாறு சொல்லக்கூடிய செய்திகள். கடவுள் வாழ்த்துட்பட 41 வெண்பாக்கள் இதில் உள்ள. இவை இவை இன்னாதவை என ஒவ்வொரு பாடலும் வகுத்துரைக்கின்றது. இதன் ஆசிரியர் கபிலர். கல்லுண்ணாமையையும் புலால் உண்ணாமையும் மிகவும் வற்புறுத்துவதால் சங்ககால கபிலர் அல்லர் என்பது தேற்றம். இது ரெண்டையும் அவர் ரொம்ப வலியுறுத்துறார். கல் உண்ணக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது. அதனால இவர் வந்து சங்ககால கபிலர் தாங்க. ஏன்னா சங்க காலத்துல வந்து இது ரெண்டுமே வழக்கத்துல இருந்தது, சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒழுக்கமா இருந்திருக்கு. அதனால இவர் வந்து சங்ககால கபிலராக இருக்க மாட்டார் அப்படிங்கறத உறுதியா சொல்லலாம். இவர் காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. ஒரு சில அறக்கருத்துக்கள் இதில் திரும்ப திரும்ப வர காணலாம். அந்த இலக்கிய வரலாறு கிபி 50ல இருந்து 125ன்னு பார்த்தோம். இங்க 4ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க. அப்ப காலத்துல முரண்பாடு இருக்கு. எல்லா இலக்கிய வரலாறுகளும் ஒரே மாதிரியான கால வரையறையே கொடுக்கல. அதே மாதிரி அறக்கருத்துக்கள், ஒரு சில அறக்கருத்துக்கள் திரும்ப திரும்ப வருது, அதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. கடவுள் வாழ்த்தில் சிவன், பலராமன், மாயோன், முருகன் ஆகிய நால்வரையும் குறிக்கின்றார். பலராமனை சுட்டுதல் சங்க காலத்தை ஒட்டிய குறிப்பை நல்குகிறது. பலராமன் வழிபாடுங்கிறது சங்க காலத்துல இருந்த வழிபாடு. அப்படி பார்க்கிறப்ப இந்த முரண்பாடு நம்ம உணர முடியுது. தீமையுடையார் அயலிருத்தல் இன்னா, ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா, இன்னா ஈன்றாலை ஓம்பா விடல், அடைக்கலம் வவ்வுதல் இன்னா, இன்னா பொருளிலார் வன்மை புரிவு, இன்னா மறையின்றி செய்யும் வினை என்பன பலவும் நமக்கு இன்னாமையை அறிவுறுத்தும் சிறந்த அறிவுரைகள் அன்றோ. எதெல்லாம் தவறு, இன்னைக்கு சமூகம் வந்து எதெல்லாம் தவறுன்னு சொன்னதோ அதெல்லாம் அன்றைக்கே கபிலர் வந்து தவறுன்னு பட்டியலிடுறார் இன்னா 40 வழியாக. அடுத்த இலக்கிய வரலாறு இன்னா 40. ஆசிரியர் கபிலர். இவர் சைவர் அப்படிங்கிறாங்க. காலம் 4ஆம் நூற்றாண்டு. மொத்த பாடல்கள் 40. 40 இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. மற்ற இலக்கிய வரலாறுகள் நம்ம வெண்பான்னு பார்த்தோம். இந்த இலக்கிய வரலாறு குறிப்பிட்டு இன்னிசை வெண்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல். மொத்தம் 164 இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. 40 பாடல்கள். கடவுள் வாழ்த்து நீங்களாக 40 பாடல்கள். இந்த 40 பாடல்களையும் எத்தனை துன்பம் தரக்கூடிய செயல்கள் சொல்றாங்கன்னா 164 செயல்கள்.
மேற்கோள் பாருங்களேன். உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பின்னா, தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா, ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா, குளவிகள் உற்ற பிணி இன்னா, இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. அடுத்த இலக்கிய வரலாறு இன்னா 40 குறித்து என்ன சொல்றதுன்னு பாருங்களேன். இன்னது துன்பம் தரும் என கூறும் 40 பாடல்கள் ஆன நூல் அப்படிங்கிறதுனால இன்னா 40 என பெயர் பெற்றது. இன்னா 40 இயற்றிய ஆசிரியர் கபிலர் அப்படிங்கிறாங்க. அப்ப சங்ககால கபிலரா அப்படின்னு கேட்டா இல்லைங்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாக்குறப்ப, சங்ககால கபிலர் மட்டுவாய் திறப்பவும் மைவிடை வீழ்ப்பவும் அட்டன்றான கொழுந்துவை உன் சோறு அப்படின்னு கல் குடிக்கிறதையும் ஊன் மாமிசம் உண்ணுதலையும் ஏத்துக்கிறாரு. ஏன்னா அவர் சங்க காலத்துல இது சமூக ஒழுக்கமா இருந்த விஷயம்தான். ஆனால் இன்னா 40 ஆசிரியராகிய கபிலர் கல்லுண்ணல் ஊன் உண்ணல் ஆகிய இரண்டையும் மறுத்து பேசுகின்றார். இருவரும் வெவ்வேறானவர் என்பது விளங்கும். இந்த ஒரு சான்று மூலமாகவே இந்த இரண்டு கபிலர்களும் வெவ்வேறானவர்கள், வெவ்வேறு காலத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகுது. இந்நூலாசிரியரின் காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு என்பர். சிவன், பலராமன், திருமால், முருகன் ஆகிய பல கடவுளரையும் கடவுள் வாழ்த்தில் போற்றியுள்ளார். எனவே இவரது சமயம் வைதீகம். சைவ வைணவ பாகுபாடு இவரிடத்தில் இல்லை. சமய பொறையுடையவர். ஆதலின் இவரை சமய புதுமை நாட்டம் உடையவர் எனலாம். கடவுள் வாழ்த்து உட்பட 41 வெண்பாக்கள் இன்னா 40 உள்ளன. இவை அனைத்துமே இன்னிசை வெண்பாக்கள். இந்நூலில் 164 இன்னாத பொருள்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. சில பொருட்கள் திரும்ப திரும்ப சுட்டப்பட்டிருக்கின்றன. குறட்கருத்துக்களும் சங்கநூல் கருத்துக்களும் இந்நூலில் கலந்து வருகின்றன. திருக்குறளோட கருத்தும் இருக்கு, சங்க நூல்களோட கருத்தும் இருக்கு. ஆனால் இது திருவள்ளுவர் காலத்தில் இயற்றப்பட்டதும் கிடையாது, சங்க காலத்தை சேர்ந்ததும் கிடையாது, 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. மேற்கோள்கள் பாருங்களேன். பந்தமில்லாத மனைவியின் வனப்பின்னா, உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பின்னா, தீமையுடையான் அயலிருத்தல் இன்னா, ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா, ஆற்றல் இல்லாதான் பிடித்த படையின்னா, நாற்றமில்லாத மலரின் அழகு இன்னா, தோற்றமில்லாதான் துணிவின்னா, ஆங்கு இன்னா, மாற்றம் அறியான் உரை. மணியில்லா யானை மீது மன்னன் செல்லின் அவனுக்கு தீங்கு ஏற்படும். பெற்ற தாயை கண்ணென காத்தல் வேண்டும். அந்தணர் வீட்டிற்குள் கோழியும் நாயும் புகுதல் கூடாது என்பன போன்ற அக்கால நம்பிக்கைகளும் இந்நூலில் குறிப்பிடப்பட்டன. இதெல்லாம் அன்றைக்கு வழக்கம். மணியில்லாத யானை மீது செல்வது இன்னா, தீமை தரும், அரசனுக்கு வந்து அதனால் துன்பம் வரலாம். அதனாலதான் பழமொழி வந்துச்சு, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. இப்ப யானை தானே மணியில கழுத்துல மணி கட்டியிருப்பாங்க, அந்த யானையில தான் அரசன் வருவான். அப்படி வரலைன்னா அது அவனுக்கு இன்பம், அவனுக்கு வந்து அது இன்பத்தை கொடுக்காது, துன்பத்தை தரும். இன்னா அப்படிங்கிறாங்க. பெற்ற தாயை கண்ணனை காத்தல் வேண்டும், அப்படி காக்கலைன்னா அது இன்பம், அது துன்பம் தரக்கூடியது. அந்தணர் வீட்டிற்குள் கோழியும் நாயும் புகுதல் இன்னாதது அப்படின்னு சொல்லி அந்த கால நம்பிக்கைகள் இதை பத்தி இந்த நூலில் சொல்லப்படுது. வர்ணாசிரமம் தமிழகத்தில் புகுந்து விட்டமை இந்நூலால் உணரப்படும். ஏன்னா அந்தணர்கள் பற்றிய செய்திகள் எல்லாம் சொல்றதுனால அந்த காலத்துல வர்ணாசிரம தர்மம் தமிழ்நாட்டுல வந்துருச்சு அப்படிங்கிறது இந்த நூல் மூலமா தெரிஞ்சுக்க முடியுது.
அடுத்த இலக்கிய வரலாறு. இன்னா 40 நூலாசிரியர் கபிலர் 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். மக்களுக்கு துன்பம் தரும் செயல்கள் இவை என கூறும் 40 வெண்பாக்கள் அமைவதால் இந்நூல் இன்னா 40 ஆயிற்று. ஒவ்வொரு வெண்பாவிலும் இன்னா என்ற சொல் பல முறை வரும். எங்கெல்லாம் வரும்னு பார்த்தோம். சங்க இலக்கிய கபிலரும் இன்னா 40 கபிலரும் ஒருவர் அல்லர். சங்ககால கபிலர் புலால் உண்பவர். புறநானூற்றில் அவர் கூற்றாகவே இவ்வுண்மை வெளிப்படும். ஆயின் இன்னா 40 கபிலர் புலால் உணவை வெறுப்பவர். அதனால் ரெண்டு பேரும் வெவ்வேறானவர்கள் அப்படிங்கிறாங்க. புலால் உள்ளி வாழ்தல் இன்னா பாடல் வந்து 18வது பாடல்ல சொல்றாங்க. ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னா 23வது பாடல் சொல்லுது. என கிட்டத்தட்ட 164 கருத்துக்களால் தொகுக்கப்பட்ட நூல் தான் இன்னா 40. பெரியாரோடு யாத்த தொடர் விடுதல் இன்னா, அரியவை செய்தும் என உரைத்தல் இன்னா, பரியார்க்கும் தாமுற்ற கூற்று இன்னா, இன்னா பெரியோர்க்கு தீய செயல். இந்த பாடலோட முறை வைப்பு அப்படின்னு பாக்குறப்போ முதல் அடியில கடைசி சீர் நான்காவது சீர் இன்னான்னு வருது, இரண்டாவது அடியில நான்காவது சீர் இன்னான்னு வருது, மூன்றாவது அடியில மூன்றாவது சீர் இன்னான்னு வருது, அதே மாதிரி நான்காவது சீர் இன்னாதது அப்படின்ற மாதிரி தான் தொடங்குது. அங்கேயும் முடிஞ்சு அடுத்த வரி தொடங்குது நான்காவது சீர். இப்போ மூன்றாவது அடியில மட்டும் 2 இன்னா வரும். அதாவது இதுதான் வந்து இதற்கான முறை வைப்பு அப்படிங்கிறாங்க. பண்டை தமிழரின் பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் இந்நூலில் காண முடிகின்றது. இறுதியான இலக்கிய வரலாறு. இதனை இயற்றியவர் கபிலர். இன்னா 40 ஆசிரியர் கபிலர். காலம் 4ஆம் நூற்றாண்டு. மக்களுக்கு இன்னாதவை இவை என 40 வெண்பாக்களில் கூறுவதால் இது இன்னா 40 ஆயிற்று. ஒவ்வொரு வெண்பாவிலும் இன்னா என்ற சொல் பலமுறை வருவது நோக்கத்தக்கது. இந்நூலை இயற்றிய கபிலரும் சங்ககால கபிலரும் ஒருவர் அல்லர். அதற்கான காரணத்தை நம்ம பார்த்துட்டோம். இவர் சமய பொறையுடையவருங்கிறாங்க, அதற்கான சான்றையும் நம்ம பார்த்துட்டோம். 164 அறக்கருத்துக்களால் தொகுக்கப்பட்ட நூல் இன்னா 40 அப்படிங்கிறாங்க. இத்துடன் இன்னா 40 குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.